முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வரலாற்று சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அ இ அ தி மு க-வுக்கு வரலாற்று வெற்றியை பெற்றுத்தர அ இ அ தி மு க-வினர் அனைவரும் தீவிர களப்பணியாற்ற வேண்டும் என தமிழகம் முழுவதும் நடைபெற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் வாக்குச்சாவடி வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டங்களில் வலியுறுத்தப்பட்டது. தமிழகத்தில் வரும் சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் அ இ அ தி மு க அரசின் எண்ணற்ற நலத்திட்டங்கள் மற்றும் வரலாற்று சாதனைகளை பட்டி தொட்டி எங்கும் உள்ள பொதுமக்களிடம் எடுத்துரைத்து இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெறச் செய்யும் நோக்கில் கழக நிர்வாகிகள், வாக்குச்சாவடி வாக்கு சேகரிப்பாளர்கள் உட்பட அனைவரும் முழுவீச்சுடன் களப்பணியாற்ற வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணையிட்டிருந்தார். அதன்படி பெரம்பலூர் மாவட்ட கழகம் சார்பில் குன்னம் தொகுதிக்கு உட்பட்ட கொளக்காநத்தம் மற்றும் செட்டிக்குளம் ஆகிய இடங்களில் வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மா சந்திரகாசி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு தேர்தலின் போது மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து அறிவுரை வழங்கினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் நடைபெற்ற வாக்குச்சாவடி ஒருங்கிணைப்பாளர்கள் வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் Thiru K R Arjunan, doctor C Gopalakrishnan மற்றும் தாட்கோ தலைவர் திரு எஸ் கலைச்செல்வன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினர்.